Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ உயிராய் நேசிக்கும் உறவை பற்றித்தான் ஒரு முக்கிய செய்தியை நான் உன்னிடம் பகிர்ந்து கொள்ள இப்பொழுது வந்திருக்கின்றேன். இதை முழுமையாக கேள். நீ உயிராய் நேசிக்கும் ஒரு உறவை இப்பொழுது பிரிந்து இருக்கலாம். அவருடன் சேர்ந்து இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்குள் வந்து கொண்டே இருக்கின்றது. இன்பத்தை தாண்டி துன்பங்களை மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் பெருகி உள்ளது. இதற்கு எப்பொழுதுதான் ஒரு முடிவு வரும் என்று ஒவ்வொரு நாளும் முடிவை தேடி ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? அதற்கான ஒரு நல்ல முடிவைத்தான் உன் சாயப்பா நான் உன்னிடம் கூறப்போகின்றேன். உன்னுடைய துணையிடம் உன் அருமை புரியும்படி உன் சாயப்பா நான் செய்கின்றேன். உன்னை சுற்றி இருக்கும் உற்றார் உறவினர்களால் உன் துணையை இப்பொழுது பிரித்து தவித்துக் கொண்டிருக்கின்றாய். சிலரின் சதிகளாலும் சிலரின் சதி செயல்களாலும் நீ அவர்களை பிரிந்து இருக்கின்றாய். உன்னை விட்டு அவரால் பிரிந்து இருக்க முடியாது என்ற உண்மையை அவருக்கு புலப்படும்படி உன் சாயப்பா நான் செய்ய ஆயத்தமாகிவிட்டேன். சில சூழ்நிலையின் காரணமாக அவர் இப்பொழுது உன்னை விட்டு சென்று விட்டார். உங்கள் இருவரையும் சேர்த்து வைப்பது என்னுடைய கடமை. அப்பொழுதுதான் நீ சந்தோஷமாக இருப்பாய் என்று எனக்கு தெரியும். கவலைப்படாதே, நீ நினைத்தது நல்லபடியாக நடத்தி தருகின்றேன். உனக்கு பக்க பலமாக உன்னிடம் இருந்து உனக்கு அனைத்தையும் நடத்தி கொடுக்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.